ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைதா கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அத்தியாயம் இரண்டு. அத்தியாயத்தின் தலைப்பு கீதையின் உட்பொருள் சுருக்கம். பதம் ஒன்று. சஞ்சயன் கூறினான், அர்ஜுனன் இரக்கத்தினால் மூழ்கி மனம் பலவீனமடைந்து கண்களில் கண்ணீர் மல்கிய நிலையில் இருப்பதைக் கண்ட மதுசூதனரான கிருஷ்ணர் பின்வருமாறு கூறினார். பொருளுரை: பௌதிக இரக்கம், கவலை, கண்ணீர் ஆகியவை தன்னை ஆத்மாவை பற்றிய உண்மையை அறியாததன் அறிகுறிகளாகும். நித்தியமான ஆத்மாவிற்காக இரக்கம் கொள்வதே தன்னை உணர்வதாகும். இப்பதத்தில் மதுசூதனா என்னும் சொல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். பகவான் கிருஷ்ணர் மது என்னும் அரக்கனை கொன்றவர். எனவே தன் கடமையை நிறைவேற்றுவதில் ஏற்பட்டுள்ள தவறான கருத்து என்னும் அரக்கனை அவர் கொல்ல வேண்டுமென அர்ஜுனன் விரும்பினான். எங்கு இரக்கம் காட்ட வேண்டும் என்பது எவருக்கும் தெரிவதில்லை. நீரில் மூழ்கும் மனிதனின் ஆடைக்காக பரி பரிதாபப்படுவது அர்த்தமற்றதாகும். அறியாமை கடலில் விழுந்த மனிதனின் வெளிப்புற உடையை, ஸ்தூல உடலை காப்பதால் மட்டுமே அம்மனிதனை காப்பாற்றிவிட முடியாது. இதை இதை தெரிந்து கொள்ளாமல் வெளிப்புற ஆடைக்காக கவலைப்படுபவன் சூத்திரன், அதாவது தேவையின்றி வருந்துபவன் என்று அழைக்கப்படுகிறான். அர்ஜுனன் ஒரு சத்திரியன். அவனிடம் இத்தகைய நடத்தை எதிர்பார்க்கப்படவில்லை. இருப்பினும் அறியாமையில் உள்ள மனிதனின் கவலையை போக்க பகவான் கிருஷ்ணரால் முடியும். இக்காரணத்திற்காகத்தான் அவர் பகவத்கீதையை பாடினார். உயர் அதிகாரியான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் விளக்கப்பட்டுள்ள இவ்வத்தியாயம் ஜட உடல், ஆத்மா ஆகியவற்றை பற்றிய பகுத்தறிவை கொண்டு தன்னுணர்வு அடையும் முறையை கற்பிக்கின்றது. எவ்வித பலனின் மீதும் பற்றுதல் கொள்ளாமல் தன்னை பற்றிய உண்மையான கருத்தில் நிலை பெற்றிருப்பவனுக்கு இத்தகு தன்னுணர்வு சாத்தியமாகும். பதம் இரண்டு.
மொழிபெயர்ப்பு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார்: எனது அருமை அர்ஜுனனே, உன்னிடம் இது போன்ற களங்கங்கள் எங்கிருந்து வந்தன? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. இவை மேல் உலகங்களுக்கு கொண்டு செல்வதில்லை, அவமானத்தையே கொடுக்கின்றன. பொருளுரை. கிருஷ்ணர் என்றாலும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் பகவான் என்றாலும் ஒருவரே. எனவே ஸ்ரீ கிருஷ்ணர் கீதை முழுவதும் கீதை முழுவதும் பகவான் என்றே அழைக்கப்படுகிறார். பகவான் என்பது பூரண உண்மையின் இறுதி நிலையை குறிக்கும். பிரம்மன் அல்லது அருவமாக எங்கும் நிறைந்திருக்கும் தன்மை. பரமாத்மா அதாவது எல்லா உயிர்களின் இதயத்திலும் வசிக்கும் முழுமுதற் கடவுளின் ரூபம். பகவான் அல்லது புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆகிய மூன்று நிலைகளில் பூரண உண்மை உணரப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒன்று இரண்டு பதினொன்றில் பூரண உண்மையை பற்றி இக்கருத்து பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. பூரண உண்மை அதனை அறிபவரால் மூன்று நிலைகளில் உணரப்படுகின்றது. அவை மூன்றும் ஏறக்குறைய ஒன்று. பூரண உண்மையின் அந்நிலைகள் பிரம்மன், பரமாத்மா, பகவான் என்று அறியப்படுகின்றன. இம்மூன்று தெய்வீக நிலைகளை சூரியனை உதாரணமாக கொண்டு விளக்கலாம். சூரியனுக்கும் மூன்று வெவ்வேறு தோற்றங்கள் உண்டு. சூரிய ஒளி, சூரியனின் மேற்பரப்பு, சூரியன், சூரிய கிரகம். சூரிய ஒளியை மட்டும் கற்பவன் ஆரம்ப நிலை மாணவன். சூரியனின் மேற்பரப்பை புரிந்து கொள்பவன் இடைநிலையில் உள்ளான். சூரிய கிரகத்திற்கே செல்லக்கூடியவன் உயர்நிலையைச் சேர்ந்தவன். அகிலமெங்கும் பரவியிருக்கும் சூரிய ஒளி கண்களை பறிக்கும் பிரகாசத்துடன் உருவம் ஏதுமின்றி விளங்குகிறது. சூரிய ஒளியின் இத்தகைய தன்மையை அறிவதால் திருப்தி அடையும் சாதாரண மாணவனை பூரண உண்மையின் பிரம்ம நிலையை மட்டும் உணரக்கூடியவரோடு ஒப்பிடலாம். சூரிய வட்டத்தை அறியும் மாணவன் அந்நிலையிலிருந்து சற்று முன்னேறியவனாவான். அவனை பூரண உண்மையின் பரமாத்மா தோற்றத்தை அறிபவனுடன் ஒப்பிடலாம். சூரிய கிரகத்தின் இதயத்தினுள் நுழையக்கூடிய மாணவனை பூரண உண்மையின் உன்னத நிலையான வியக்தித்துவத்தை உணர்பவருக்கு ஒப்பிடலாம். எனவே பூரண உண்மையை அறிவதில் ஈடுபட்டுள்ள அனைத்து மாணவர்களும் ஒரே விஷயத்தை அறிய முயல்கின்றனர் என்ற போதிலும் அப்பூரண உண்மையின் பகவான் நிலையை உணரக்கூடிய பக்தர்களே அனைத்து ஆன்மீகவாதிகளிலும் உயர்ந்தவராவார். சூரிய ஒளி, சூரிய வட்டம், சூரிய கிரகத்தின் உட்செயல்கள் ஆகிய ஒவ்வொ ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாதவை. இருப்பினும் இம்மூன்று வெவ்வேறு தன்மையினை உணரும் மாணவர்கள் சமநிலையில் இருப்பவர்கள் அல்ல.
பகவான் என்னும் சமஸ்கிருத சொல் வியாசதேவரின் தந்தையும் அங்கீகாரம் பெற்றவருமான பராசர முனிவரால் விளக்கப்பட்டுள்ளது. செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம் இவற்றை முழுமையாக உடைய பரமபுருஷரே பகவான் என்று அழைக்கப்படுகிறார். செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம் ஆகியவற்றை அதிகமாக உடைய நபர்கள் பலர் இவ்வுலகில் உள்ளனர். ஆனால் எவருமே அனைத்து செல்வம், அனைத்து பலம் என அனைத்தையும் உடையவராக தன்னை கூறிக்கொள்ள முடியாது. கிருஷ்ணர் மட்டுமே இவ்வாறு பிரகடனம் பிரகடனம் செய்ய முடியும். ஏனெனில் அவரே பரமபுருஷ பகவான். பிரம்மா, சிவபெருமான் அல்லது நாராயணர் உட்பட எந்த உயிர்வாளியிடமும் கிருஷ்ணரிடம் இதை போன்ற முழுமையான ஐஸ்வர்யங்கள் கிடையாது. எனவே பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மதேவர் பகவான் கிருஷ்ணரை ஆதி புருஷராக, முழுமுதற் கடவுளாக முடிவு செய்துள்ளார். அவருக்கு இணையாகவோ உயர்வாகவோ எவரும் இல்லை. அவரே கோவிந்தன் என்று அறியப்படும் ஆதி புருஷர் பகவான். மேலும் அவரே எல்லா காரணங்களுக்கும் உன்னத காரணமாவார். ஈஸ்வரா பரம கிருஷ்ணா சச்சிதானந்த விக்கிரஹ அநாதிராதிர் கோவிந்தா சர்வ காரண காரணம். பகவானின் குணங்களை உடைய நபர்கள் பலர் உள்ளனர். ஆனால் எவராலும் மிஞ்ச முடியாதவரான கிருஷ்ணரே அவர்களில் உயர்ந்தவர். அவரே பரமபுருஷர். மேலும் அவரது உடல் நித்தியமான, அறிவு நிரம்பிய ஆனந்தமயமானதாகும். ஆரம்பமும் முடிவும் இல்லாத அந்த கோவிந்தனே எல்லா காரணங்களுக்கும் காரணமாக காரணமாக விளங்குபவர். பிரம்மசம்ஹிதை ஐந்து ஒன்று. பாகவதத்திலும் பரமபுருஷ பகவானின் பற்பல அவதாரங்களின் பட்டியல் காணப்படுகின்றன. ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணரே மூல மூல முழுமுதற் கடவுளாக வர்ணிக்கப்படுகிறார். அவரிடமிருந்தே பற்பல அவதாரங்களும் முழுமுதற் கடவுளின் பல்வேறு ரூபங்களும் வெளிவருகின்றன. இத்துடன் கொடுக்கப்பட்டுள்ள கடவுளது கடவுளது அவதாரங்களின் பட்டியல்கள் அனைத்தும் முழுமுதற் கடவுளின் சுய அம்சங்களோ சுய அம்சங்களின் அம்சங்களேதான். ஆனால் கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளாவார். பாகவதம் ஒன்று மூன்று இருபத்தெட்டு. எனவே கிருஷ்ணரே மூல முழுமுதற் கடவுளும் பூர்ண உண்மையும் ஆவார். அருவ பிரம்மனுக்கும் பரமாத்மாவிற்கும் அவரே மூலம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் தன் முன் வீற்றிருக்கும் போது உறவினருக்கான அர்ஜுனனின் ஏக்கம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாததாகும். எனவே கிருஷ்ணர் குதாகா அல்லது எங்கிருந்து என்னும் வார்த்தையின் மூலம் தனது வியப்பை காட்டுகிறார். ஆரியர்கள் என்று அறியப்படும் நாகரிகமுடைய மனித குலத்தைச் சேர்ந்தவர்களிடமிருந்து இது போன்ற களங்கங்கள் ஒருபோதும் எதிர்பார்க்கப்படுவதில்லை.
மனித வாழ்வின் மதிப்பை உணர்ந்து ஆன்மீக தன்னுணர்வை அடிப்படையாக கொண்ட நாகரிகத்தை உடையவர்கள் ஆரியர் என்று அழைக்கப்படுகின்றனர். பௌதிக கருத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்க்கை நடத்துபவர்களுக்கு வாழ்வின் உண்மையான குறிக்கோள் பூரணமான உண்மையான விஷ்ணு பகவானை உணர்வதே என்பது தெரியாது. மேலும் இவர்கள் ஜட உலகின் வெளித்தோற்றங்களால் கவரப்பட்டுள்ளதால் முக்தி என்றால் என்ன என்பதை அறிவதில்லை. பௌதிக பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதை பற்றி அறிவில்லாதோர் ஆரியர் அல்லாதோர் என்று அழைக்கப்படுகின்றனர். அர்ஜுனன் சத்திரியனாக இருந்த போதிலும் போர் செய்ய மறுப்பதன் மூலம் தனக்குரிய கடமைகளிலிருந்து விலகிக் கொண்டிருந்தான். இத்தகு கோழைத்தனம் ஆரியர் அல்லாதோருக்கு உரித்தானதென்று விளக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கடமையிலிருந்து விலகுவது ஆன்மீக வாழ்வின் முன்னேற்றத்திற்கு உதவாதே உதவாதது மட்டுமல்ல, இவ்வுலகிலும் புகழ் பெறுவதற்கான வாய்ப்பை தராது. உறவினர்களுக்கான அர்ஜுனனின் பெயரளவு இரக்கம் பகவான் கிருஷ்ணரால் அனுமதிக்கப்படவில்லை. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீ பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.